வணக்கம், வாழ்க வளமுடன். தெய்வீக மூலிகைகள், தெய்வீக மரங்கள், தலவிருட்சம், அதை பற்றி நம்ம தொடர்ந்த பதிவுகள். அதில் இப்போ விழுப்புரம் மாவட்டம் நெய்வானை அருள்மிகு நீலமரக்கன்னி உடனுறை சொர்ணகடேஸ்வரர் கோயிலின் தலவிருட்சமாக இருப்பது புன்னை மரம். அந்த மரத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். புன்னை மணற்பாங்கான இடம், வளமான ஈரமான இடங்களில் நன்கு வளரும். களிமண் நிலத்திலும் உப்பு தண்ணீரிலும் வளரும். இந்த மரத்தை சுமார் ஐந்து அடி முதல் பன்னிரெண்டு அடி உயரம் வரை வளரக்கூடியது. ஒரு மரத்தில் கிட்டத்தட்ட நூறு கிலோ காய்கள் கிடைக்கும். இதில் பதினெட்டு கிலோவுக்கு எண்ணெய் எடுக்கலாம். இந்தியாவில் தமிழ்நாட்டில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே புன்னை மரத்தின் பயன்களை அறிந்திருந்தனர். பழங்கால இலக்கியங்கள் புன்னை மரம் பற்றி பல குறிப்புகள் இருக்குது. இது நோயை குணமாக்கும் மரமாக விளங்குகிறது. கேரளம் மற்றும் தமிழ்நாட்டு கோயில்களில் காணப்படுகிறது. புன்னை மரம் வலுவானது. இந்த மரத்தில் படகுகள் செய்வார்கள், வீடுகள் கட்டவும் பயன்படுத்துவார்கள். இதன் எண்ணெயில் ஆதி காலத்தில் விளக்குகளுக்கு பயன்படுத்தினார்கள். தற்போது இதை பயோடீசல் தயாரிக்க பயன்படுகிறது. அதுபோல் இந்த பயோடீசலுக்கு மற்ற பல மரங்களும் விதைகளும் பயன்படுது. மருத்துவ பயன்கள்னு இந்த புன்னை மரத்தை பற்றி பார்த்தோம்னா, புன்னை தாது அழுகல் போக்கியாகவும் உடல் அசதி நீக்குவதற்கும் நாடி நடையை உயர்த்தி உடல் வெப்பம் தரும் மருந்தாகவும் பயன்படுகிறது. இது சளி, ஒற்றை தலைவலி, தலைச்சுற்றல், கண்ணெரிச்சல், வாத நோய், தோல் வியாதி, வயிற்றுப்புண், வெட்டை, மேகப்புண், சொறி சிரங்கு, குஷ்டம் ஆகியவற்றை குணப்படுத்தும். பூவை அரைத்து சிரங்கிற்கு போடலாம். இலையை ஊற வைத்து நீரில் குளித்து வர மேக ரணம், சொறி சிரங்கு யாவும் மறையும். பூவை நிழலில் உலர்த்தி தூள் செய்து ஒரு சிட்டிகை காலை மாலை கொடுத்து வர டைஃபாய்டு நீரும். புன்னை எண்ணெய் பூசி வர வாத நோய் வராது. கிருமிரணம், சொறி சிரங்கு, குட்டரோகம் போன்ற வியாதிகளின் புண்கள் தீரும். புன்னை எண்ணெய் பத்திலிருந்து பதினஞ்சு துளி சர்க்கரையில் கொடுத்து உப்பில்லா பத்தியம் இருக்க சொன்னால் கொனேரியா நோய் போகும். கோயில்களில் உள்ள புன்னை மரத்தை ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுற்றி வந்து கட்டிப்பிடித்து தழுவும் போது அந்த மரத்தின் கதிர்வீச்சுகள் உடலில் படும்போது நோய்கள் குணமடைகிறது. முக்கியமாக பெண்களுக்கு இதய நோய்கள், நெஞ்சு நோய்கள் குணமடைவதாக சொல்கிறார்கள். புன்னை விதையை அரைத்து கொதிக்க வைத்து பற்று போட முடக்குவாதம், கீழ்வாதம், வாத வலிகள் தீரும்.
பட்டை குடிநீரால் புண்களை கழுவலாம். புன்னையின் இலைகள், பூக்கள் மற்றும் பட்டையை அரைத்து தூளாக்கி தினம் ஒரு வேளை கொடுக்க மூட்டு வலி, சொறி, சிரங்கு, குஷ்டம் போன்ற நோய்கள் குணமாகும் என்று சொல்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் இப்படிப்பட்ட ஒரு மரத்தை ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து தலவிருட்சமாக பயன்படுத்தி பாதுகாத்திருக்கின்றனர். வாழ்க வளமுடன்.